இப்ப நம்ம வந்து காவல் காவலர்கள் தினம் இன்று. அதை பற்றிய தொடக்கம், அது எப்படி தொடங்குச்சு, எந்த ஆண்டு தொடங்குச்சு, யாரால் தொடங்கப்பட்டது, அதை பத்தி நம்ம மக்களிடம் சொல்லுவோம். அதனோட வரலாறு, அதை பத்தி முழுசா உங்களுக்கு இந்த இன்றைய காவல் தினத்தை பற்றி முழு தகவலை தயவு செய்து சொல்லுங்க. எனக்கும் தெரியாது, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
இந்தியா முழுவதும் அக்டோபர் இருபத்தி ஒன்று அன்று தேசிய காவலர் நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்று அன்று லடாக் பகுதியில் சீன படையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் வீரமரணம் அடைந்த பத்து காவலர்களின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படுகிறது. மேலும் நாட்டின் பாதுகாப்பிற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த அனைத்து காவலர்களுக்கும் மரியாதை செலுத்தும் விதமாகவும் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. சரவணன், இது பற்றி உங்கள் கருத்து என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா கொண்டாடக்கூடியது. மக்கள் இதை எப்படி கொண்டாடணும், இதை மக்களுக்கு எப்படி ஆஹ், காவலர்களிடம் மக்கள் எப்படி பழகணும், காவலர்கள் மக்களிடம் எப்படி பழகணும், அதுக்குன்னு ஒரு விதிமுறை, அது அதை பத்தி சில கருத்துக்கள், உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
கண்டிப்பாக சரவணன். காவலர்களும் மக்களும் பரஸ்பர நம்பிக்கையுடனும் மரியாதையுடனும் பழக வேண்டும். மக்கள் காவலர்களை தங்கள் நண்பர்களாகவும் பாதுகாவலர்களாகவும் பார்க்க வேண்டும். சட்டத்தை மதித்து காவலர்களின் உழைப்பை அங்கீகரிக்க வேண்டும். அதேபோல் காவலர்களும் பொதுமக்களிடம் கனிவாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களின் குறைகளை கேட்டு அவற்றை போக்க முயற்சி செய்ய வேண்டும். இது இருதரப்புக்கும் நன்மையை ஏற்படுத்தும். இது பற்றி உங்கள் கருத்து என்ன?
என்னுடைய கருத்து தான், மக்களும் காவலர்களும் ஒரு பரஸ்பர நம்பிக்கையுடன் ஒன்று ஒற்றுமையா இருந்தால்தான் நம்முடைய நாடு சிறப்பாக இருக்கும். உண்மைதானே?
உண்மைதான் சரவணன். மக்களும் காவலர்களும் பரஸ்பர நம்பிக்கையுடனும் ஒற்றுமையுடனும் இருந்தால்தான் நமது நாடு சிறப்பாக செயல்படும். இது ஒட்டுமொத்த சமூகத்தின் வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருக்கும். இது பற்றி மேலும் ஏதாவது நீங்கள் கூற விரும்புகிறீர்களா?
எனக்கு மீண்டும் இந்த இந்த ஆண்டு தொடங்கப்பட்ட ஆண்டு நான் எனக்கு கொஞ்சம் சிந்தனையில் அதை என்னுடைய ஞா- ஞாபகம் இல்லை. மீண்டும் ஒரு முறை சொல்லுங்க. இந்த காவல் தினம் தொடங்கப்பட்ட ஆண்டு, யார் இதை தொடங்கியது, இந்த இந்த தினத்தை கொண்டாட வேண்டும் என்று தொடங்கியது யார்?
சரி சரவணன். தேசிய காவலர் நினைவு தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்று அன்று முதல் முதலாக கொண்டாடப்பட்டது. இந்த தினம் லடாக் பகுதியில் சீன படையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த பத்து காவலர்களின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் தொடங்கப்பட்டது. மேலும் நாட்டுக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்த அனைத்து காவலர்களுக்கும் மரியாதை செலுத்தும் விதமாகவும் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது. உங்களுக்கு இது பற்றி வேற ஏதேனும் விவரங்கள் தெரிய வேண்டுமா?
இது இந்தியாவுல எல்லா மாநிலங்களிலும் இந்த காவல் தினத்தை கொண்டாடுறாங்களா?
ஆம் சரவணன். இந்தியா முழுவதும் அக்டோபர் இருபத்தி ஒன்று அன்று தேசிய காவலர் நினைவு தினம் கொண்டாடப்படுகிறது. இது எல்லா மாநிலங்களிலும் உள்ள காவல்துறையினரின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் அனுசரிக்கப்படுகிறது.